நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் சொல்லல ஏன்டா கூட்டிக்கிறேன் என்ன எனக்குண்டுபிடிக்கிறது <caval67> <Gaz> <cœur> <shop rule propheciesTop> என்னப்பா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்ன விஷயம் எனக்கு கல்யாணம் கல்யாணமா அதே கல்யாண பத்திரிக்கை அடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கலா தான் மாத்திக்கிட்டோம் என்னப்பா அது ராவு பகதூர் ரங்கராஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜெமீன்தாரா உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான் எங்க இருக்காரு இவன் தான் ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணி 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 நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்கம் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கெட் மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் மார்க் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணமாயிடுவேன் இப்ப அப்படிதானா இருக்க நான் கிடைக்கல அவ செத்துடுவா அவ கிடைக்கல நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொண்டுடு என்ன பயிடு ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் போட்டா தான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும் தப்பு இல்ல சரின்னு சொன்னி இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் தான் சொல்லிட்டேன் சரியா பெரிய <inaudible> <waiplexable> <men> <negóciohan abre> <Ahabiesen> uh,

நீங்க இருக்கீங்களே இருக்கீங்க சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா உங்களை நான் எங்கேயும் பாத்துருக்கேன் நீங்க தாங்க நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க நீங்க மூணு மாசத்துக்கு முன்னால என்ன பகிர்ந்து அப்படியே கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு ஒலி

நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்கா படுத்துக்கிறேங்க துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு கால அமுக்கு முருங்கோவிடா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டாதானே அவன் பதினாறு வயசுல ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீலை எல்லாம் ஏகிட்ட சொல்லி வேலை பேத்துறியா இப்ப நான் அவனை எங்க தேடுவேன் எப்படி தேடுவேன் அவளை ஒண்ணிக்கலையே இல்லையா அவ ஆடினா சிலுக்குங்க ஆடினா ரேவ்தே ஓ நான் குஷ்புரு படுத்தா போடுவையா உன் பக்கத்து உட்கார்ந்தே தப்பா போச்சு இந்த பா அந்த லாஸ்ட் வேலை ஒரு சீட்டு போடுங்கப்பா

அந்த பုံ பாக்கலாம். ஹ்யோ, என்ன தெரியயா? いや, நீ உட்காரப்றியா? எட சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரறன்னு இல்ல என்ன உட்காரறன்னு. ஏன்டா லொள்ளு பண்றீங்க? சரி, ஒரு குல்মাল பார்ட்டி இந்த பக்கம் வந்தா. என்னது? குல்মাল, குல்மாலா. இந்த மேல நீ. சரியான உசார் பார்ட்டியா இருப்பான் बोलறேப்பா அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்காம அவன் கையில் இருந்து. 10 நாளா டைம் கொடுத்துட்டுகார, அதுக்குள்ள வர புடிக்க முடியாது बोलறே. இம்ச குடுத்துட்டே இருக்கான்டா அவன். உம் எங்க போயிருப்பா அவன் ஐயோ கரவு என்னது ஐயப்பு சாமி கோயில் குடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளயே கோயில் மாலை நடக்குதுடா ஆய் பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா!

ஐயோ பகவான் சொல்லுங்க தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் அகில லோகத்துக்கும் படி அழைக்கிறாளே பசிக்கிறது படி இழங்குறேன் பகவான் படி அழந்திருக்க

ஏன் நோய் என் போன பகவான் போச்சோன்னார் போனேன் சிக்னல் நிக்காம போனா பகவான் போச்சோ நார் போனேன் எதுக்கு பகவான்

Are you from America? Uh, yeah. Which part? Oh, see, it's no. It's part of America. It's the place we What's your qualification? Oh, uh, yeah, as a qualification. If it make no space, it's a qualification. Baby, in India, it's not for fault. It's not make it It's not நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை வேலை விட்டு தூக்குவேன் மிரட்டுறாரு ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் தமிழர் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீல் கிட்ட நான் எப்படி முடிக்கிறேன்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவெல்லாம் வச்சிட்டு மீசை எல்லாம் வச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 கேஸ் அண்ட் ஆல் யா யா கமிங் டைம் ஆ எனக்கு அழகான பொண்ணுகளை பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான் நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா